தொட்டது துலங்க நினைத்தது நடக்க. அதாவது சொல்லுவாங்க, எந்த காரியம் நினைச்சாலும் விளங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று எடுத்து அரி என்றால் குறி என்ற அம்பு நம்மளை தடுக்குது. குறி என்பது பார்த்திங்கன்னா குறுக்கீடுகள் இருக்கக்கூடிய விஷயங்கள். நல்லா பார்த்திங்கன்னா இன்ட்டுவாக விழுந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் டிக் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க, அது ஒன்று இன்ட்டு அடிச்சு போயிட்டே இருக்கும். இந்த தொட்டாசினிங்க இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மிகப்பெரிய விஷயம். அது காலையில் எழுந்திரிச்சு பார்த்தாலே அவ்வளோ அபூர்வமான நிகழ்வு நடக்கும். அதுமாதிரி ஒரு தெய்வீகத்தன்மை, தேவதைகளின் வசியம்னு சொல்லலாம். நிறையாவே உங்களுடைய வேண்டுதல் பலித்தமாகும் கண்டிப்பாக. ஏனென்றால் இந்த மூணுமே அதீத சக்தி வாய்ந்தது. இறைவனுக்கு டைரெக்டாக கொடுக்கக்கூடிய பிடிச்சது, இறைவனுக்கு பிடிச்ச ஒரு விஷயம். கேலக்சிக்கு உங்களுக்கு என்ன ஆற்றலை கொண்டு போகிற சக்தி இந்த மூணு இலைக்குமே உண்டு. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. தொட்டது துலங்க நினைத்தது நடக்க. அதாவது சொல்லுவாங்க, எந்த காரியம் நினைச்சாலும் விளங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று எடுத்து அரி என்றால் குறி என்ற அம்பு நம்மளை தடுக்குது. குறி என்பது பார்த்திங்கன்னா குறுக்கீடுகள் இருக்கக்கூடிய விஷயங்கள். நல்லா பார்த்திங்கன்னா இன்ட்டுவாக விழுந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் டிக் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க, அது ஒன்று இன்ட்டு அடிச்சு போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை நம்ம நோக்கி போயிட்டுருக்கும் பொழுது கெட்ட விஷயங்கள் ஏதாவது ரூபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பின்னாலேயோ முன்னாலேயோ left right up and down ஏதோ ஒரு ரூட்டில் ரிங் அடிச்சுட்டே வந்தாக்கா சோர்ந்து போயிட்டு வாழ்க்கையை விருப்பம் இல்லாமல் சோர்ந்து போய் வெக்ஸ் ஆகிற விஷயங்கள் தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ தொட்டது துலங்க அப்படிங்கிற விஷயங்கள் வந்து வார்த்தைக்கு அழகாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் தொட்டது துலங்க தொட்டா சிணுங்கி இணங்கன்னு சொல்லுவாங்க. பெரிய மூலிகை. நம்ம இன்றைக்கி முக்கியமான மூணு மூலிகைகளை எடுத்துக்கிட்டு அழகாக நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஒரு படி தொடங்கும். அதனால் எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி தான் திருப்பி சொல்கிறேன், நம்மளுடைய உழைப்பும் நம்மளுடைய முன்னேற்றங்களும் நம்மளுடைய இந்த உத்துதயம் சொல்லுவாங்க, அப்படியே அதை எடுத்து ஒரு அடி வச்சிங்கன்னா இந்த பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக பவுன்சராக உங்களுக்கு வழிகளை விளக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் பரிகாரம் முக்கியம். அதே மாதிரி உங்களோட உழைப்பும் முயற்சியும் அவசியம் தேவை என்பதை முன்னாடியே சொல்லி வச்சுக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விஷயங்களில் சொல்லியிருக்கலாம், தொட்டா சிணுங்கி இலை வேர் தண்டு எல்லாமே சூப்பர். நம்ம இலையாகவே எடுத்துக்கலாம், ரொம்ப ரொம்ப சூப்பர். இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம இரு கைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பரிகாரத்திற்கு. கிழக்கு முகமாக உட்காந்துட்டு வெள்ளிக்கிழமையை ஆரம்பிக்கலாம். இது எப்போ வேணாலும் செய்யலாம். வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி ஒரு 5 வெள்ளிக்கிழமை செய்தாலே போதுமான விஷயம். இல்லை எல்லா வெள்ளிக்கிழமை செஞ்சாலும் ரொம்ப நல்லது தான். சரிங்களா? ஸோ இப்போது என்னென்ன வேணும்? தொட்டாசினிங்கி இலை, துளசி இலை, வில்வ இலை, இந்த மூணையுமே என்ன பண்ணுறீங்க, அழகாக காலையில் நல்லா குளிச்சுட்டு நம்ம வந்து அதுக்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டுக்கணும். எந்த வேலையை பறிச்சாலும் சாப நிவர்த்திங்கிறது வேறு, நம்ம பர்மிஷன் கேட்டு இந்த மாதிரி உன்னோட இலையை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு 3 கொத்து சின்னதாக எடுத்திங்கன்னா ஒரு 3 இலையாக தான் இருக்கும். அதை அப்படியே எடுத்துக்கோங்க. தொட்டாசினிங்கி இலை, அதே மாதிரி துளசி இலை ஒரு 3, அதே மாதிரி வில்வ இலை 3 போதும். அதுவே கரெக்டான விஷயமா இருக்கும். இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்ன தட்டில் வச்சுக்கோங்க. நல்லா சாமி ரூமில் உட்காந்துக்கோங்க. கிழக்கு முகமாக உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கையேந்தி வரம் கேட்பது போல் கையில் வச்சுக்கிட்டு இந்த மூணையும் கையில் வச்சுக்கிட்டு நல்லா அப்படி கை கூத்துங்க. இல்லைன்னா இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கிட்டு நமக்கு இஷ்ட தெய்வங்கள் இஷ்ட தேவதைகள் எதை வேணாலும் மனசில் வச்சுக்கலாம். நினைத்த காரியம் நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உறுதியாக இருங்க, மனக்கதை இருங்க.
சரணாகதியாயிருங்க. எப்படி ஒரு 2 மினிட்ஸ் அண்ட் 3 மினிட்ஸ் கையில் வச்சுருந்தாலே போதுமான விஷயந்தான். மனசார வேண்டிக்குங்க, உங்களுக்கு இது வேண்டும், இது நடக்கணும், இந்த கல்யாண தடை, வேலை தடை, என்னென்னலாம் இருக்க ஒரு மனுஷங்களுக்கு என்னென்னலாம் வேண்டுமோ இதெல்லாம் நம்ம கேட்டுக்கும் பொழுது இந்த மூணுக்கும் மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. வில்வம் துன்பத்தை எவ்வளோ சீக்கிரம் பெரிய பிரச்சனை இருந்தாலும் தீர்க்கக்கூடிய உண்டு. துளசி தூய்மையாக்கும் உடம்பை. இந்த தொட்டாசினிங்க இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மிகப்பெரிய விஷயம். அது காலையில் எழுந்திரிச்சு பார்த்தாலே அவ்வளோ அபூர்வமான நிகழ்வு நடக்கும். அதுமாதிரி ஒரு தெய்வீகத்தன்மை, தேவதைகளின் வசியம்னு சொல்லலாம் நிறையாவே. ஸோ அப்போ இந்த மூணையுமே இருக்கும் பொழுது, மூணு அட்ராக்ஷன் ஒன்றா சேரும் பொழுது நம்மளுடைய உயிராற்றல் பெருகப்படும். உயிராற்றல் பெருக மட்டும் இல்லை, அழகாகும். ஸோ அது ஒரு அட்ராக்டேஷன் ஏற்பட்டு அதில் ஒரு உயிர்க்கருகள் ஏற்பட்டு நம்மளை என்னென்னலாம் சொல்ல வரமோ, என்னென்னலாம் நினைக்க வரமோ, சொல்வாக்கு செல்வாக்கு வாக்கு சித்தி எல்லாமே இதில் நடக்கக்கூடிய சக்தி உண்டு. ஸோ வெள்ளிக்கிழமையில் எவ்வளோ நேரம் வச்சுக்கிறது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஒரு 5 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படி வச்சிருந்தாலே போதும். எப்படி டேரக்ஷன் வச்சுக்கலாம், ஆனால் நீங்கள் உட்கார கிழக்கு முகமாக இருக்க வேண்டும், அவ்வளோதான். இந்த மூணு இலையும் நினச்சி நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இந்த காரிய பலித்தம் நடக்கும். காரிய சித்தி, காரிய சித்தின்னு சொல்கிறாங்களே, இது கண்டிப்பாக சூப்பராக செய்து கொடுக்கும். வில்வம், துளசி, தொட்டாசினிங்க இந்த மூணையுமே கையில் வச்சு நமக்கு தொட்டாசினிங்க எடுத்தோடனே சுருங்கிடும். அதை பற்றி நீங்கள் அபசகுனம் நினைக்காதீங்க, அது நேச்சரே அதுதான். ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் தெருவில் எங்கே போனாலும் தொட்டாசினிங்க இருக்கும். அதனால் எடுத்து வந்து மூணையும் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அழகாக எல்லாம் குளிச்சுட்டு தூபதீபம்லாம் வீட்டில் காமிச்சிட்டு அதுக்கு ஒரு கற்பூரத்தை காமிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கையில் வச்சுட்டு வேண்டுதல் செய்ய வேண்டியது தான், வேறு எதுவுமே தேவையில்லை. உங்களுடைய வேண்டுதல் பலித்தமாகும் கண்டிப்பாக. ஏனென்றால் இந்த மூணுமே அதீத சக்தி வாய்ந்தது. இறைவனுக்கு டைரெக்டாக கொடுக்கக்கூடிய பிடிச்சது, இறைவனுக்கு பிடிச்ச ஒரு விஷயம். கேலக்சிக்கு உங்களுக்கு என்ன ஆற்றலை கொண்டு போகிற சக்தி இந்த மூணு இலைக்குமே உண்டு. அதனால தான் எல்லா பூஜைகளுக்குமே வில்வம் வச்சுருப்பாங்க, துளசி வச்சுருப்பாங்க, இந்த தொட்டாசினிங்க அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே மூன்றுமே மூன்று வகையான தாது சத்துக்களையும் சத்தமாக சக்தியாக உங்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்களுடைய உயிராற்றலும் பேராற்றலும் உங்களுக்கு மிகுதிப்படும். அங்கே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும், அங்கே கேலக்ஸியோட பவர் இருக்கும். அப்போது ஈஸியாக உங்களுடைய எண்ணங்களுக்கு ஒரு வண்ணங்கள் பூசியது போல் அங்கே உங்களுடைய வாழ்க்கைக்கு வெற்றி தரக்கூடிய விஷயங்கள் ஓப்பன் ஆகும் கேட். நீங்கள் உங்களுடைய கற்பனைகளுக்கெல்லாம் நீங்கள் ஒரு அடி எடுத்து வைங்க, ஒரு 10 அடி உங்களை புஷ் பண்ணி வெளில கொண்டு போய் நல்லபடியாக வெற்றியை மட்டுமே தரும் இந்த சங்கல்பம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.